இருளும் ஒளியும் சிறுகதை. ஆசிரியர் அனுத்தமா அவர்கள். திரு கார்த்திகைக்கு இன்னமும் நான்கு நாட்கள் இருக்கின்றன. ஆனால் தெருவில் எல்லா வீடுகளிலும் இப்போதே விளக்குகள் வரிசையாக அணிவகுத்து இருக்கின்றன. வெடி வெடித்து மத்தாப்பு கொளுத்தி தெருவெல்லாம் காகித குப்பையாக்கி வைத்திருந்தார்கள் எங்கள் தெரு குழந்தைகள். என்ன வேடிக்கை பார்க்கிறீர்களா என்று கேட்டுக்கொண்டே வந்தாள் என் மனைவி லட்சுமி. எத்தனை வித மத்தாப்புக்கள், வான வேடிக்கைகள் இதெல்லாம் இங்கே நடக்கிறது. நீ இதையெல்லாம் பார்க்காமல் எங்கேயோ உள்ளேயே அடைந்து கிடக்கிறாயே என்றேன் நான் திரும்பாமல். நரேந்திரு கடுதாசி போட்டானா என்று கேட்டாள் லட்சுமி. நீ ஏதாவது இச்சினியோ? இப்பத்தான் அவனை பற்றி நினைத்தேன், நீயும் அவனையே சொல்லுகிறாய். இதற்கு இச்சினி எதற்கு? கார்த்திகை நெருங்கிவிட்டத. பல கார்த்திகைகள் கழிந்துவிட்டன. ஆனால் எனக்கு நரேந்திரவின் நினைவு போகிறதே இல்லை. எத்தனை வருஷமானால் என்ன? தெருவிலே மின் விளக்குகள் எரியத் தொடங்கிவிட்டன. லட்சுமி எழுந்து உள்ளே போய்விட்டாள். ஒரே ஒரு நிகழ்ச்சி, அதுவும் எத்தனை வருடங்களுக்கு முன்போ நடந்தது. எனக்கு பாகுபாடே தெரியாது என்று அவள் அடித்து கூறிவிட்டாள். நரேந்திரநாத் சட்டர்ஜியிடம் அவளுக்கு இருந்த அன்பு அத்தகையது. அமுதூட்டிய அன்னைக்குத்தான் மக்களிடம் அதிக உரிமை இருக்கிறது. நான் வடக்கே ஒரு நிறுவனத்துக்காக வேலை செய்த சமயம் அது. எந்த நிறுவனம், எந்த ஊர் என்பதெல்லாம் நான் விவரிக்கப் போவது இல்லை. பழைய குப்பையை கிளறுவதில் யாருக்குமே லாபமில்லை. ஒரு பெரிய அலுவலகம், பல வருஷங்களாக பல பேர்கள் வேலை செய்து சம்பளம் பெற்று வாழ்ந்து வந்த இடம். நிறுவனத்தில் என்ன கையிருப்பு, எந்த விகிதத்தில் செலவு என்பதெல்லாம் ஆண்டவனுக்குத்தான் வெளிச்சம். அந்த ஊழல்களையெல்லாம் ஆராய்ந்து கணக்குகளை சரி செய்து ஒழுங்குபடுத்துவதற்காக என்னை நியமித்தனர். எனக்கு உதவிக்காக ஒரு சிறு அலுவலகம் அமைக்கப்பட்டது. சில குமாஸ்தாக்கள் நியமிக்கப்பட்டார்கள். முக்கியமாக மூன்று பேர்களை நான் தேர்ந்தெடுத்து என்னுடைய அந்தரங்க செயலாளர்களாக வைத்திருந்தேன். அட்சயகுமார் என்பவர் தெலுங்கர், நரேந்திரநாத் சட்டர்ஜி வங்காளி, வாசுதேவன் என்பவர் தமிழர். வேலையின் சௌகரியத்துக்காக அவர்கள் மூவரையும் என் வீட்டின் தெரு தாழ்வாரத்தில் உள்ள ஒரு அறையில் இருக்கும்படி செய்தேன்.
நரேந்திரநாத் தயங்கினான். தாதாஜி, நான் எவ்வளவு சீக்கிரம் வேண்டுமானாலும் வருகிறேன். அங்கே என் விடுதியிலேயே இருக்கிறேனே என்றான். மற்ற இரண்டு பேர்கள் இருக்கும் பொழுது உனக்கு மட்டும் என்ன ஆட்சேபனை என்று நான் அடித்து கூறவும் அவன் சம்மதித்தான். எல்லோரும் விடியற் காலை ஐந்து மணிக்கெல்லாம் எழுந்து விடுவோம். ஸ்நான பானங்களை முடித்து கொண்டு அலுவலகத்துக்கு போய்விடுவோம். எட்டு மணிக்கு காலை ஆகாரம், மதியத்துக்கு உணவு, மீண்டும் மாலை நான்கு மணிக்கு சிற்றுண்டி, இரவு ஏழு மணிக்கு சாப்பாடு. இப்படி அவ்வப்போது என் மனைவி செய்து அனுப்புவாள். இப்படியே பத்து மாதங்கள் செய்தோம். கார்த்திகைக்குள் எல்லா கணக்குகளையும் அறவே முடித்துவிட வேண்டும் என்று உத்வேகம் இருந்தது. அதனால் மும்முரமாக வேலை நடந்து கொண்டு இருந்தது. எனக்கும் இந்த வேலையை முடித்துவிட்டு எப்பொழுது நம் நாட்டுக்கும் நம் குழந்தைகளிடமும் போவோம் என்று துடிப்பாக இருந்தது. கார்த்திகை பண்டிகை என் குடும்பத்துடன் கொண்டாட வேண்டும் என்று நினைத்திருந்தேன். எப்படி வேலை செய்தாலும் பண்டிகைக்கு ஊருக்கு போக முடியாது. கணக்குகளையாவது முடித்துக்கொண்டு நிம்மதியாக இருக்கலாம் என்று யோசித்தேன். பையன்களை உசுப்பிவிட்டு வேலை வாங்கி கொண்டு இருந்தேன். அவர்களும் என்னுடன் உயிரை கொடுத்து வேலை செய்து வந்தார்கள். வேலையிலும் வீட்டிலும் ஒரே குடும்பம் போல நாங்கள் வாழ்ந்து வந்தோம். நல்ல பிள்ளைகள் எங்களுடன் ஒன்றுவிட்டனர். என் மனைவியும் அவர்களை அயல் வீட்டு பிள்ளைகள் என்ற நினைப்பே இல்லாமல் நடத்தினாள். அட்சயகுமாருக்கு எல்லோரிடமும் சலுகைதான். வாசுதேவன் மாமியிடம் மிகவும் சகஜமாக அடுப்படியிலே வேலை செய்வான். என் எதிரே உட்காரக்கூட மாட்டான். மரியாதையாகவே நடந்து கொள்வான். நரேன் யாரிடமும் நெருங்க மாட்டான். எல்லாரும் இருக்கும் இடத்தில் அவன் இருப்பானே அன்றி ஒரு பேச்சுக்கு கூட பேச மாட்டான். அவன் அழவும் எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாகிவிட்டது. என் கைப்பை அடக்கி கொண்டு வீடு கிளம்பிவிட்டேன். நரேந்திரன் கல்லால் சமைத்த சிலை போல அமர்ந்திருந்தான். மற்ற இருவரும் தர்ம சங்கடமான நிலையில் என்னையும் பார்க்க முடியாமல் அவனையும் தேற்ற முடியாமல் தவித்து கொண்டே இருந்தனர். அந்த வட்டாரத்திலேயே எங்கள் குடும்பம் பார்ப்போரின் மதிப்பை பெற்றிருந்தது. இன்று அங்கே ஒரு பூசல் என்று பறைசாற்ற யாவருக்கும் சங்கடமாக இருந்தது. இரவு வெகுநேரமாகியும் அவர்கள் மூவரும் வரவில்லை. நான் மிக சுருக்கமாக ஆகாரத்தை முடித்து கொண்டு படுத்துவிட்டேன். என் மனைவி மட்டும் வாசல் தாழ்வாரத்திலே அமர்ந்து அவர்களை வழி நோக்கி கொண்டிருந்தாள். உள்ளே வரமாட்டாயா நீ? அந்த தடியன்கள் எங்கேயாவது கொட்டி கொண்டிருப்பான்கள் என்று ஒரு முறை கூப்பிட்டேன். அவள் வரவில்லை. கோபிக்கிறதானால் சாப்பிட்ட பிறகு கோபிக்கலாமே, நரேந்திரவுக்கு பிடிக்குமே என்று ரசமலாய் செய்து வைத்திருந்தேன். அவள் முணுமுணுத்தது கேட்டது. நான் பேசவே இல்லை. இருட்டு அடர்ந்து படிந்து கொண்டே வந்தது.
எனக்கும் உறக்கம் வரவில்லை. அவளாவது உள்ளே வந்து படுத்திருந்தால் நான் தூங்கியிருப்பேனோ? அவளும் அங்கேயே இருட்டில் இருந்தாள். பத்து மணிக்கு மூவரும் வந்தார்கள். நரேந்திரோ, ஏன் இவ்வளவு நேரம் என்று பரிவுடன் விசாரித்தாள் என் மனைவி. அவள் கேள்விக்கு யாருமே பதில் சொல்லவில்லை. அவள் அவர்களை சாப்பாட்டுக்கு அழைத்தாள். முதலில் அவர்கள் மறுத்தார்கள் போலும். பிறகு எல்லோரும் உணவு அருந்தியிருக்க வேண்டும். அவரவர்கள் இடங்களில் படுக்கையை தட்டி போடுவது கேட்டது. என் மனைவி சமையல் அறையை மூடி கதவுக்கு சங்கிலி போடுவது தெரிந்தது. அதன் பிறகு நானும் உறங்கிவிட்டேன். அடுத்த நாள் விடியற் காலையிலே நான் பல் துலக்கிவிட்டு வழக்கம் போல குளியலை முடித்து கொண்டு முன்பக்கம் வந்தேன். மூவரும் இலை முன்னால் மௌனமாக அமர்ந்திருந்தார்கள். முன்னால் இரவோடு இறுதி கணக்கு முடிந்துவிட்டது. இனி ஐந்து மணிக்கே எழுந்து அலுவலகத்துக்கு போக வேண்டிய அவசியமின்மையை எடுத்து காட்டுவது போல அமர்ந்து இருந்தனர். என் மனம் இன்னும் அமைதி பெறவில்லை. சீக்கிரமே பூஜையை முடித்து கொண்டு கூடத்துக்கு வந்தேன். அப்பொழுதும் இலைகள் காலியாகவே இருந்தன. மூவரும் அமர்ந்திருந்தனர் மௌனமாக. நான் எனக்கென்று இருந்த இருக்கையில் அமர்ந்தேன். நான் இட்லியை பிட்டு சாப்பிட்டு கொண்டே அவர்களை ஓரக்கண்ணால் கவனித்தேன். அவர்களும் என்னவோ ஒப்புக்கு இலையிலே இருந்தார்களே தவிர ஒரு கவளம் கூட சாப்பிடவில்லை. ஏன் இப்படி எல்லோரும் உபவாசம் இருக்கீங்க? வாசு, நீ தானே மாவு ஆட்டினாய், உனக்கு கூடவா இட்லி பிடிக்கலை என்று என் மனைவி கேட்டாள். நான் தலை நிமிரவில்லை. ஆனால் என் செவிகள் இரண்டும் கூர்மையாக காத்திருந்தன. ஒருவரும் பதிலே சொல்லவில்லை. என்னவோ போங்கள், நேற்றோடு கணக்கு வேலை முடிந்து போயிற்று. என்னைக்காவது நிம்மதியாக பலகாரம் சாப்பிடுவீங்கன்னு ஆசையா விதவிதமா சட்னி அரைச்சேனே, என்ன சொல்லு? உங்களுக்கு மூட்டை கட்டி அனுப்பணும், அது ஆறி ஊசி போன பிறகு சாப்பிடணும் என்று என் மனைவி தமிழிலும் ஹிந்தியிலும் மாற்றி மாற்றி முணுமுணுத்தாள். அச்சயகுமார் தான் சிரிக்க முயன்றான். அதுவும் பரிதாபமாக இருந்தது. எங்கள் தோழமை திரிந்து விட்டதை லட்சுமி அறிய மாட்டாள். அதனால் வீட்டில் இன்னமும் சங்கடம் அதிகரித்தது. நரேந்திரனிடம் எனக்கிருந்த நம்பிக்கை தகர்த்து எறியப்பட்டதும் என் உள்ளே ஆயிரம் பிரச்சனைகள். நாளை எவ்வாறு நடப்பது என்று மேற்கொண்டு யோசனை செய்த வண்ணம் இருந்தேன். தண்டிக்கப் போகிறேன் அவனை. அவனை என் நிழலில் வைத்திருப்பது உசிதமல்ல. அதை சொல்லுவது எப்படி என்று தவித்தேன். நான் ஒரு விதமான தீர்மானம் செய்து கொண்டேன். கம்பெனிக்காரர்களுக்கு எழுதுவதற்கு முன்னால் நானே இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். என் மனைவியை அழைத்து அவர்கள் இனிமேல் அவரவர் விடுதிக்கு போகலாம் என்று சொல்லிவிடு என்றேன். என் வாயால் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு கீழ்தானே அவர்கள் வேலை செய்கிறார்கள். எனக்கு பிள்ளைகள் மாதிரி.
தாட்சண்யமே இல்லாமல் பேச முடியாது என்றாள் லட்சுமி. பெரிய விஷயம் லட்சுமி, உனக்கு விவரிக்க இது தருணமில்லை. தாட்சண்யமாவது மண்ணாவது இந்த காலத்திலே, துரத்தி விடு என்றேன். எத்தனை தடவை நினைத்தாலும் என் மனம் ஆறவே இல்லை. நாம் குழந்தை போல நினைத்தவனா இப்படி துணிந்து விட்டான். வண்ணானுக்கு துணி கொண்டு போட அவன் முன் வந்ததே இந்த உத்தேசத்தில் தானோ? எப்போதாவது சட்டை பையிலே வைத்து விட்டேனோ? இந்த என் வழக்கத்தை கவனித்துத்தான் அவனும் இந்த வண்ணான் நாடகத்தை ஏற்படுத்தி கொண்டு விட்டானா? நான் ஒருவனை தேர்ந்து எடுத்தால் அவன் மணியாக திகழ்வானே அன்றி எப்பொழுதும் என் மதிப்பீடு பழுதானது இல்லையே. நரேந்திரனை நம் வீட்டு பிள்ளை போல நினைத்தேனே. மூன்று பேர்களில் அவனல்லவா ரத்தினம் என்று தேர்ந்து எடுத்தேன். எனக்கு வீட்டிலே இருக்கவும் பிடிக்கவில்லை. என் மனைவியை இந்த மூன்று பிள்ளைகள் துணையிலே விட்டுவிட்டு செல்லக்கூட நம்பிக்கை குறைந்து விட்டது. நேர்ந்த தவறை சரிக்கட்ட முடியாது அல்ல. நரேன் வந்து தன் தப்பை ஒப்புக்கொண்டால் அவனை மன்னித்துவிட்டு பிழையை வெளியில் காட்டாமல் இருந்து விடுவது என்று இருந்தேனானால் அந்த பயல் கொஞ்சம் கூட வருந்தினதாகவே தெரியவில்லையே. நான் அல்லவோ செய்யக்கூடாததை செய்துவிட்டது போல நடந்து கொள்கிறேன். கார்த்திகைக்காக அன்று வீட்டிலே மா கோலம் மிளிர்ந்தது. மாவிலை தோரணம் வா வா வென்று அழைத்தது. லட்சுமி தெருவிலே அகல் விளக்குக்காரரிடம் பேரம் பேசிக்கொண்டிருந்தாள். அவள் ஆறு பனிரெண்டு பதினெட்டு என்று எண்ணினாளே தவிர என்னை ஏறெடுத்தும் பார்க்கவே இல்லை. நான் உள்ளே போய் சட்டையை கழற்றி கொண்டிருந்தேன். திடீரென்று அட்சயகுமார் ஓடி வந்தான். எப்பொழுதும் பார்க்கும் மரியாதை கூட பார்க்கவில்லை. தாதாஜி தாதாஜி என்று என் முகத்துக்கு அருகிலே வந்து கூக்குரலிட்டான். என்ன என்று சீறி விழுந்தேன் நான். நரேந்தர் செய்த தப்பு புரிந்துவிட்டது. அதாவது அப்படித்தான் இருக்க வேண்டும். இப்போ மாமி பாருங்கோ, ஹிந்தியிலே என்னவில்லையே. கணக்கு போடும்போது அவரவர் தாய் பாஷையில் தானே எண்ணுகிறோம். ஹிந்தியிலே நான்கும் ரோமன் எட்டும் ஒரே மாதிரி இருக்கிறதல்லவா? அதனால எங்கேயாவது தவறு வந்திருக்குமோ? எட்டை நான்கு என்று எழுதிவிட்டிருப்பானோ? வாயில் எட்டு என்று சொல்லி எண்ணி என் இதயத்திலே யாரோ பாலாபிஷேகம் செய்த மாதிரி இருந்தது. வாருங்கள் என்று அவர்களை அழைத்து வைத்து கொண்டு கணக்கை புரட்டினேன். நரேந்திரன் கண்களில் நீர் தழும்பி நின்றது. ஆமாம் தாதாஜி, நான் வங்காளியில் தான் மனதுக்குள் எண்ணுகிற வழக்கம் என்று கூறி அவன் என் காலை பிடித்தான். தவறு சரியாகிவிட்டது. வீட்டிலே இருந்த மூட்டமும் கலைந்து விட்டது. திடீரென்று சூரியோதயம் ஆனது போல எல்லோர் மனதிலும் தெளிவு பிறந்துவிட்டது. கார்த்திகையை கோலாகலமாக கொண்டாடினோம். நரேந்திரனுக்கு வேஷ்டி தந்த பொழுது, தாதாஜி, உங்கள் நம்பிக்கையை மீண்டும் பெற்றுவிட்டேனே, அதைவிட இந்த பரிசு உயர்வாக இருக்க முடியும் என்று கூறி அழுதுவிட்டான். நான் என் மனைவியிடம் பேசி கொண்டிருந்த பொழுது கேட்டேன், நாங்கள் இருந்த குழப்ப நிலை உனக்கு தெரியவில்லையா என்று. தெரியுமே, முதல் நாளே தெரியும் என்றாள் அவள் அமைதியாக. என்ன தெரியும்? தெரிந்தமா நீ சாவதானமாக கோலம் போட்டு பண்டிகைக்கு ஏற்பாடுகள் எல்லாம் செய்தாய் என்றேன் ஆத்திரமாக. இப்ப எதற்கு அதை பற்றி கோபம்? நீங்கள் மனிதர்களை சரியாகத்தான் மதிப்பிடுவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. தவறு தானாக தெரிய வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்து கொண்டே இருந்தேன். அந்த பிள்ளைகளையும் என்னுடனே இருத்தி உற்சாகப்படுத்தி கொண்டு இருந்தேன் என்றாள் லட்சுமி. இதைவிட மேலான பரிசு எனக்கு மட்டும் கிடைக்குமா? ஆனால் நான் வாய் விட்டு ஒன்றும் கூறவில்லை, சிரித்தேன். இன்று அதெல்லாம் அசை போட்டு கொண்டு நின்றதில் என் மனைவி அழைத்ததை மறந்துவிட்டேன். ஆகாரம் பண்ணிவிட்டு வாசலுக்கு வருவோம். நாமும் சாஸ்திரத்துக்கு கொஞ்சம் குங்கிலியம் தூவ வேண்டாமா நெய் பந்தத்தில் என்றாள். யாருக்காக என்றேன் நான் சிரித்துக்கொண்டே. நம் பழைய குடும்பத்தின் சேமத்துக்காகத்தான் என்றாள் லட்சுமி பதில் புன்னகையுடன். அவளுடன் ஒப்புக்கொள்வது போல எதிர் வீட்டு பையன் கொளுத்திய பூவானம் செடியாக வளர்ந்து மலர்களாக ஒளியை சிந்தியது. அன்பானவர்களே, அனுத்தமா அவர்கள் எழுதிய இருளும் ஒளியும் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.